මොකද?
You are not my boss.
Tamil தெரிஞ்சா தானே இப்ப நீங்க அதிகாரி தானே.
Colombo auto driver எப்படி ஓட போறாருன்னு வாங்க போறீங்க. விற்கிறது விற்கிற அளவு தான் இருக்கிற வாழ்க்கை போய் கொண்டிருக்கு.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும் என்று சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இன்றைக்கு இந்த காணொளி நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் இப்ப நீர்கொழும்புல தங்கியிருக்கிறோம்.
இந்த அழகா பாருங்க, இந்த மரம், குருவி சவுண்டு, அங்கெல்லாம் உங்க தென்னை மரம், நாய்க்குட்டி, அப்படி நிறைய விஷயம் இருக்கு. ஏதோ சொல்ல போறான்னு சொல்லுவேன்.
என்னடா பாவன் வந்து 3-4 நாள்ல திருப்பி வலிக்கிறான்னு சொல்லி யோசிப்பீங்க. இதுக்கு கணக்க விஷயங்கள் இருக்குது. நீர்கொழும்பு வந்த காரணமும் நாங்கள் போக போக உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். இப்ப நாங்கள் முக்கியமாக இந்த இடத்த நாங்கள் காட்டியே ஆகணும். இங்க வேறங்க ஒருக்கா வந்து இங்க
ஆனால் மரம் கிடக்கு. நான் கடைசி வரைக்குமே நான் கல் கொண்டு தெரியல. கல் உடல் நலத்துக்கு கூடாது. பட் என்ன செய்யற, விடிய அப்புறம் குடிக்கவும் இயலாது. குடிச்சா அந்த ஓங்காளிக்குமோ
குடிச்ச அவங்களுக்கு வந்து சொல்லும், இயற்கையை பக்கத்துல சொன்னு கல்லை பற்றி காய்ச்சோன்னு இருக்கா. இங்க
அங்கிட்ட பனை மரம் கிடக்குறாங்க அதுல அங்க.
அப்படியே அங்க கிடக்கு என்ன வேண
ஓ, அதை பார்த்துட்டு தான் சொல்றேன், பேசுறேன், சும்மா சொல்றேன். என்ன
யாழ்ப்பாணம் மாதிரி கிடக்கு. டக்குண்டு வென மரத்தை பார்த்தோன்னு அப்படித்தான் கிடக்கு மேல வாங்க யாழ்ப்பாணம் மாதிரி.
நாங்கள் நேற்று வந்து கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சு காட்டியிருப்போம். தரமான ஒரு இடம். அமௌண்ட்டும் சொல்ல நல்ல மலிவு.
ஓ 3500 ரூபா. அதாவது நுண்ணேசி தரமான ரூம் உண்டு, தரமான ரூம்
ஏசி தேவையில்லை உண்மையிலே. அப்படி ஒரு நல்ல ஒரு வாசத்தோட தரமாக இருந்தது ரூம். இப்போ நாங்கள் அதை வலிக்கிட போகிறோம். என்ன கணக்க விஷயங்கள் எங்களை விட்டு மிஸ் ஆக போகுது.
வலிக்கிட போறோம்.
என்னண்டைக்கு
கணக்கு கணக்கு விஷயங்கள் நானும் இதை பற்றி சொல்லுவோம் சொல்லுவோம்னு ஜோதிச்சு சொல்லி என்னன்னு சொல்லல. இதுல முருங்கையில என்ன இருக்கு? முருங்கை அது
முருங்கையில இவ்வளோ பெரிய எலியா இருக்கு மேடம்.
முருங்கை சின்ன இலோ சின்ன சின்னதா இருக்குது.
இது இந்த இல்லை என்ன என்னடா இப்பிலிப்பி மரம்.
இப்பிலிப்பி இல்லை இது
இது என்ன மரமடா? சூம் பண்ணி காட்டுறாங்க தெரியுமா?
என்ன மரமாண்டு ஆக்கல் கேட்போம். என்ன என்ன மரம்னு வாத சொல்லுங்க. இது முருங்கை இல்லை, முருங்கை சின்ன சின்ன இல்ல. என்ன இந்தியாவில் தென்னை மரங்கள் தென்னங்கண்ட புதுசாக வச்சிருக்கேன். இது வளர்த்து போட்டு கொண்டே கொடுப்பினம் போல என்ன விற்கிறதுக்கு.
ஆனால் எனக்கு உண்மையாக ஆசை, இப்படி ஒரு தோட்டம் செய்து இப்படி ஒரு தோட்டத்துக்குள்ள எப்படி வீடு இருக்கணும்னு சொல்லுவா, எங்கே இருக்கணும்னு சொல்லுவா. பண்ணா இந்த இவ்வளோ இடத்துக்குமே இதுக்குள்ள நான் வீடு கட்டணும்னு ஆசைப்படுவேன்.
எங்க நடுவுக்குள்ள.
எல்லாருக்கும் நடுவில் நான் ஆசைப்படுவேன். என்ன நான் நடுவில் கரையில் காட்டும், நடுவில் காட்டி போட்டு அப்படி ஒரு நல்ல ஒரு காரோ மோட்டர் சைக்கிளோ போகிற மாதிரி ஒரு பாதை ஒன்று அடிச்சு போட்டு இருந்து தென்னை மரங்களோடையும் இந்த மரங்களோடையும் கதைச்சு கொண்டிருக்கணும்.
ஆனா
இப்படித்தான் சில விஷயங்கள் சொல்லி கொண்டிருப்பேன். ஆனால் திடீர் திடீர்னு செய்தும் போடுவேன். ஆனால் இப்போ செய்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ இருக்கிறத விற்கிற அளவு தான் இருக்கிற வாழ்க்கை போய் கொண்டிருக்குது.
தென்னை மர தோட்டம் இருக்குதானே?
சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
தென்னை மர தோட்டத்துக்குள்ள வீடு கட்டி கவனம் மண்டைக்குள்ள தேங்காய் வளர்ந்து ஓடும்.
அதே நீ மண்டை பக்கத்தில் தேங்காய் வச்சுக்கிற தென்னை மரத்தை என்ன
இந்த இது இதை பற்றி சொல்லி ஆகணும். உங்களுக்கு 1500 ரூபாய் வாங்கினது போல உழைச்சி கொண்டு இருக்கணும் சொல்லி
1500 ரூபா வாங்கினாதான் எங்களோட நித்திரைகள். நேற்று நானும் கபிலாசன் நல்ல நித்திரை, இவன் நித்திரையில் ஆட்டம் அங்கே போகுது இங்கே போகுது. அன்றான் பேருந்தான் சொன்னான், தான் நித்திரையில் கண்ணை மூடி கொண்டு தான் ஓடினான்னு சொல்கிறான். எனக்கு கண்டா விலங்கு என்ன, நான்
எனக்கு கனவும் வருது, அப்படியே ரோட்டும் தெரியுது எனக்கு.
ஏதோ பல காலத்துக்கு நான் ஒளிம்பிட்டேன். பேருந்து நாங்கள் தான் நாட்டை ஓடிக்கொண்டு வந்தனாங்க. நல்ல ஒரு ரூம் உண்டு. அப்படியே ரூமையும் பார்த்து கொண்டு போவோம். அந்த இயற்கையாக பக்கத்தில் நித்திரை ஒன்று ஒன்று டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இல்லைன்னடா
இல்ல சின்ன வயசுல ஞாபகம் இருக்கு உனக்கு, நீயும் தான் ஏறி இருக்கிற. இதே மாதிரி எங்களை வீட்டு அந்த பின் கொய்யா மரத்தால ஏறி.
உடைச்சு விட அப்புறம் அடி பண்ணல.
இல்ல இல்ல இப்ப இல்ல, முந்தி ஏறி இடியப்பத்துக்கு சம்பளை போட்டு சம்பளுக்குள்ள தண்ணியை விட்டு குழைச்சு, ஞாபகம் இருக்கு ஞாபகம் இருக்கு, சம்பளுக்கு தண்ணியை விட்டு குழைச்சு.
ஆ அது ஒரு டேஸ்ட் தானே. நான் சம்பளுக்கு தண்ணி இதுதான் எங்களோட ரூம் வேறு லெவலில் கிடக்குது.
இந்த ரூமை காட்டேன் இப்படியே. ஆ அருமையான ரூம் உண்டு உண்மைக்கு.
நீ அப்படி இறங்கி நாங்கள் போவோம். மாமரத்தை மாங்காய் எப்படி கொண்டு
வலிக்கிடுவோமே. நல்லா மாமரத்துக்கு பக்கத்துலேயே படி வச்சு கிடக்குது. எப்படி இடம் உண்டா?
மாமரத்தோட அது என்னத்தை சொன்னாலும் அந்த சவுண்ட் இருக்குல்ல, அந்த பறவை எல்லாமே அங்கே இல்லாமே போயிட்டு போலையாச்சு.
இந்த பேர் எப்படி பராமரிக்கணும் இங்க.
நல்லா நீட்டாக பெறாங்க அம்மா தான்.
இங்க யானை நிக்குது, கிளி நிக்குது.
ஆ என்னென்னா நேற்று ஆட்டோக்குள்ளே ஒரு சின்ன ஒரு வாசம் கொண்டு வந்தது.
ஆ
என்ன வாசம் கொண்டு யோசிச்சு நான் ஆட்டோவில் சர்வீஸ் போட்டுறாங்க இல்லை என்ன?
ஆ ஓ
ஓகே, வாசம் கொண்டு வந்தது. அதை எடுத்துருக்க அறியணும். தக்காளி இந்த சாப்பாடு 3 நாள் கிடந்தது.
சாப்பாடு.
சாப்பாடு இல்லை, சாப்பாடு இல்லாமல் நாங்கள் இருக்கிறேன் என்ன இல்லைன்னா தேடி எடுத்துருப்போம்.
ஓ
அதுவும் கிடக்கு வாங்க, அது எங்கே இருக்கா
இங்க இந்த இடத்த பாருங்க, எப்படி இருந்தா நாங்கள் இருந்த இடம் இல்லை வித்தியாசமா செய்திருக்கிறாங்களே என்ன
மினக்கட்டு அந்த அந்த இயற்கையை மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
பராமரிக்கிறாங்க. இதெல்லாம் இயற்கையானது இல்லை சும்மா வச்சுக்கிறது.
இயற்கைடா, எல்லாம் இயற்கைடா,
ஓமடா,
முழுத்தும் இயற்கை.
நான் சும்மா கொண்டு வந்து இது நோவலா வச்சுக்கிறேன்னு சொன்னேன்.
நல்லா மழை பொழியும் நேரம் கவிதைகள் பாட்டல் வருவதில்லை எனக்கு தெரியாது.
மழை பொழிஞ்சிருக்குதான் விடியப்புறம்.
பாக்ஸ் கை கிடக்கு.
விடியப்புறம் மழை
1500 ரூபா பாக்ஸ் 1500 நாள் வாங்கிக்கலாம் விட மாட்டோம்.
அது பாவிக்கும். என்னடா தண்ணி போனா சம்பவம் தான், மற்றும்படி ஓகே. இந்த பாக்ஸ்
இனி கடையில் இந்த பாக்ஸ் தான், பெரிய பாக்ஸ் கலட்டுவோம்.
பெரிய பாக்ஸ் விளையாட்ட போறோம் நாங்கள்.
இப்போ இதுக்குள்ளால அந்த சாப்பாடு என்ன செய்ய போகிறீங்க? முதல்ல அதை எடுங்கோ வெளியில். பக்கத்தில் போக பயமாக கிடக்கு எனக்கு.
ஏ நேற்றே வாசம் வந்ததோ
வேற இல்லை. நீ இவள் பச்சை கிளியும் பாவம் என்ன செய்யப்படாது ஐயா, சரியான பிள்ளைகளோட ஆடா அபிலாஷ்
சிட்டா. இதே என்ன கட்டி கொண்டே யாருக்கு வந்தவன்
அவன் தாங்க கொண்டு வந்தவன்.
வீட்டு இருந்தோ. பச்சை கிளியை பாருங்கோ, கவலையாக தான் இருக்குது. எல்லாம் விட்டு விலகி கொண்டிருக்கணும்,
சரி அதே மாதிரி அடே
எல்லாமே விட்டு விலகி கொண்டிருக்கணும். என்னத்தை செய்கிறோம் நாங்கள்?
தேவைகளுக்காக வேண்டி விலகத்தாண்டா வேணும். ஆ
எல்லாரும் யோசிப்பினோம் ஏன்டா அந்த ஆட்டோவில் வந்தேன்னு சொல்லி. காரணம் இருக்குது, எங்களுக்கே கவலையாக தான் இருக்குது. எனக்கு எனக்கு
சில தேவைகள் இருக்கேக்க நீங்கள் விலகத்தான் வேணும்.
ம்
இது ஃபுல்லாக இல்லையான கொண்டு வந்து விட்றீங்க நீங்கள்.
நீ என்ன வந்து ஒரு கிலோ நீர் குழம்பு வந்துட்ட டக்குண்டு?
ஆ
ஏன் திடீர் பயணம் திடீரெண்டு அங்க திடீரெண்டு வந்த டக்குன்னு சொல்லாம கொள்ளாம திருப்பி நீர் குழம்பு வந்திருக்கிற.
எனக்கு எந்த எந்த அந்த சொல்லுங்க என்ன சொல்கிறது, நானும் அப்படித்தான். எனக்கு ஒரு ஃபோக்கஸோடு ஓடுவேன். சிலதை சொல்லுவேன், சிலதை சொல்ல மாட்டேன். முதல்ல எல்லாத்தையும் சொல்லி கொண்டிருந்தேன். நான் எல்லாத்தையும் சொல்ல சொல்ல என்ன நடக்குண்டா நடக்கிறத விட எதிர்ப்புகள் கூட வருது.
நடக்குது இல்லை ம்
அடுத்தது ஒரு கேள்வி கூட நான் கேட்பேன், இதே நீ செய்யற, அது செய்ய, அது சரி வராது, இது சரி வராது, சரி வருதோ சரி வருது, ட்ரை பண்ணுவோம்.
ம் முயற்சி செய்வோம்.
என்னென்றாலும் ட்ரை பண்ணுவோம். இப்போ உங்களுக்கும் அதான் நான் சொல்லுவேன், வாழ்க்கையில் உங்களை சுற்றி இருக்கிறார்கள் ஃபேமிலியாக இருக்கலாம், எவ்வேறாக இருந்தாலும் எதனா ஒரு காரணத்துக்கு சொல்லிடும். அவைக்கு அது சில வேளை அது சரியாக தோணாது, ஆனால் அது உங்களுக்கு சரியாக தோணிக்கொண்டு இருக்கும். ஆனால் உங்களுக்கு தோன்ற விஷயத்த செய்யுங்க. ஒன்றுமே இல்லாமல் போக போகிற இல்லை ஒருத்தருக்கு. வேணா
சரியே செய்யுங்க. சரி,
இவன் தத்துவம் சொன்னால் அவனுக்கு பிடிக்காது. அபிலாஷ் பேர் எவ்வளவு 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 இதாக கேட்குறான் பேர் அவன் அந்த கதையை பேர். நான் சொல்கிறேன் கதையை அப்படி அந்த ஓ அவன் கதை நித்திர அவன் இந்த கதை கேட்குறான்.
அவன்கிட்ட கண்ணோடி வட்டி நித்ராய் கொண்டு போது பார்த்துறீங்க. சிரிக்கிறான்.
நான் சொல்கிறதெல்லாம் சரியில்லை என்னடா. ஆ பார்த்து எனக்கு ஒரு ஆள் இருக்கிறால பரவாயில்ல.
சரி என்ன அவன் மட்டும் ஒத்துக்கொள்ள தான் வேணும்பா.
இப்போ நான் தான் டிரைவர். அதுக்கு பிறகு கணக்க நடக்க போது பச்சை கிளியும் பாவம் சில சேவைகளுக்காக வேண்டி பச்சை கிளியும் எங்களை விட்டு மிஸ் பண்ணுறது சான்ஸ் இருக்குது. பார்ப்போம் என்ன
ஓ பாப்போம், பள்ளிக்கூடம் வாங்க,
பச்சைக்கிளி சொல்லி வேலையில் என்ன பண்ண போகிறாலோ தெரியாது. இப்போ என்னண்டா விடியப்புறம் என்ன வேலை செய்யணும்?
டீ குடிக்கணும்.
இஞ்சி இஞ்சுரு பிளேண்டி ஒன்று அடிக்கும்.
இங்குரி பிளேன்டே அடிக்கணும். என்ன ஒரு சம டீ ஒன்று அடிக்கணும். இன்றையிலேருந்து எங்களோட சாப்பாடு முறையை மாற்ற போகிறோம். ஏனண்டா
எனக்கு இப்ப நாள் நீட்டா இருந்தது. இப்ப பாரு, இங்க பயணம் வந்த அப்புறம் சாப்பாடு முறை மாறி எல்லாம் பிழைச்சு போடுது.
உனக்கு நாங்கள் பச்சை தண்ணி மட்டும் தரப்போகிறோம் முண்டையிலேருந்து.
இண்டையில இருந்து இல்ல வீட்டை போனா அப்புறம் தானே கொஞ்ச நாளைக்கு ஊதுவோம்.
ஆ
என்ன மறுபடியும் கொஞ்ச நாளைக்கு ஊத போறேன்.
நீங்க நார்மலா ஊதி போட்டு குறைஞ்சு ஒரு தாப்பா நான் குறைக்கப்படுற வாழ எனக்கு தான்.
நான் குறைக்கிற பெரிய யோசிக்கிறேன் கொஞ்ச நாள்.
எடே நீ யோசிக்கிறது நான் எனக்கு கணக்கு பிளான் இருக்குது குறைக்கிறத பற்றி.
ஏன்டா அதை விட கணக்க விஷயங்களை எந்த பக்கமாடா போகிறது? ரைட்டோ லெஃப்டோ? சரி எந்த பக்கமே?
ஓ இந்த பக்கம் தான் வந்த நாங்கள். ஓ இந்த இடத்தை பாருங்க, நல்ல தரமான அழகான இடம் உண்டு. சுற்றி வர
என்ன இது? என்ன நீர் குழம்போ
இது கொழம்பு போற பாதை உண்டு.
என்ன வடிவா கிடக்கப்பா இது மரங்களும் அப்போ.
நீல நீ குடிச்சிட்டு தான் காலில் குடிச்சு
ஓ இதுல இருந்து இளநீ குடிச்சது தான் கல்ல குடிச்சுட்டு சொன்னவங்க
உங்களுக்கு இப்போ ரோட்டெல்லாம் நல்ல பழக்கமாயிட்டு என்ன?
ஓரளவுக்கு தெரியும்.
இன்னைக்கு கொழும்பு டிரைவரையும் பார்க்க போறீங்க.
கொழம்பு டிரைவர் கொஞ்சம் கவனமாக ஓடணும்.
கொழும்பு ஆட்டோ டிரைவர் எப்படி ஓட போறாருன்னு பார்க்க போறீங்க. பார்ப்போம். நானும் பெஸ்ட் டைம் தான் ஓடுறேன் ஆட்டோ கொழும்புக்குள்ள.
நாங்க ஓடி இருக்கிறோம், கொழம்பு எல்லாம் சுழட்டி அடிச்சிருக்கிறோம்.
நான் முதல் திறந்தா ஓடுறேன். ஆனா என்ன சொல்லு, என்ன சொல்லு, ஒரு நல்ல விஷயம் இந்த கிளச்ச பிடிச்சு கொண்டு திரும்பி ஓடுது தண்டு வாழ் கன்னடங்கள்ல.
சொல்லு,
நான் ஒன்றும் கொடுக்க தேவையில்லை.
அது பள்ளம் தானே.
சேவ் பெட்ரோல் என்னத்தை தான் மாளிகை மாதிரி கடை கட்டினாலும் தெரியும் விளங்குது. பாட்டி சமைச்ச சமையல் மாதிரி வருமோ?
இங்க பாட்டி நிக்கிறாவோ?
பாத்துங்க.
அந்த இப்படியான இடங்கள்ல பழைய ஆக்கெல்லாம் சமைப்பி நம்ம மாட்டாவா வாரம்.
எங்க ஒரு தடவையும் காணையில ஆக்கலாம்.
இப்படியான இடங்கள்ல அந்த சாப்பிட்றதுனா ஒரு வேற லெவல் டேஸ்ட். என்னன்னா நான் இதை பார்த்தேன், எல்லாம் கொட்ட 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 கொட்டன்னு ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க. ஒருத்தர் நிற்கிறாங்களே இல்லை, வேலை போகிறாங்க, வேலைக்கு விட்றாங்களா என்ன?
அது அப்படித்தான் வேலை என்றா அப்படித்தான். ம்
என்ன கேட்டு பார்ப்போம். இதில் கேட்டால் சில பல லிங்கள் இருக்கும். சின்ன கடையாக தான் நல்ல லிங்க் எடுத்துருக்கணும். ஆ
ஆட்டோ இப்போ நல்ல ஏண்டா கணவர் கேட்டு வந்த ஆட்டோ உண்டு.
இப்போ ஆட்டோ இருந்தால் தான் நம்ம ஆட்டோ போனால் தான்.
அந்த அந்த ஆட்டோன்ற வளம் இருக்குது தானே, அப்படி ஒரு வளம் உண்டு.
ஆனால் இப்போ நாங்கள் இதை கொடுத்தா நாங்கள் மற்ற விஷயம் செய்யலாம்.
கொடுத்தா தான் உங்க அந்த மாதிரி ஒன்று பார்க்கலாம்.
இப்போ சில தேவைகளுக்கான தேவை இருக்குல்ல, அந்த தேவைகளுக்கு நாங்கள் சில விஷயம் செய்துதான் ஆகணும்.
ஆ
இந்த ஹொனட்டையும் கொடுப்போம்.
என்ன கொண்டாட்டு குடிப்பீங்களா? என்ன விலையை கொடுப்பீங்க?
ஹொனட் கொடுக்க வேணாம். ஹொனட் பிராண்ட், ஹொனட் பிராண்ட்.
கொண்டாட்டுக்கு ஒரு மார்க்கெட் ஒன்று இருக்குது. அது ஆசை.
டீ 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 சாய் சாய் இல்லை போல.
யாரோ பாட்டி இருக்குன்னு சொன்னேன்.
No tea. ஓ எந்த பான் தட்டி
இந்த பான் வாங்க நல்லா இருக்கு. இந்த கீழ் பான்
என்ன விரும்பான சாப்பிட போறியோ?
சொன்ன சாம்பல்.
ஆள்கள்
Only bun and bake.
என்ன? ஓ அவ்வளோ தான் கிடக்கும். Thank you. ஒன்றும் இல்லையா? நாங்கள் ஒரு நல்ல ஒரு டீ குடிப்போம் வந்தால் பாட்டி வருமாண்டா. அங்கே பார்த்தா நல்ல வடிவான கேள் இருக்கு. ஒன்றும் செய்
பாட்டின்ற கடைக்கு வந்து நான் பாட்டி எட்டி பார்த்தா பாட்டியை காணையில எங்கேட்டு.
நான் கவையில் நல்ல பியூட்டி இருக்குது.
பாட்டி கடைக்கு வந்தாலும் பியூட்டி இருக்கு.
பட் மோத பாருங்க, அந்த பியூட்டி மட்டும் தான் காட்டி தெரிஞ்ச கவரா மூமெண்ட் எல்லாம் வேற மாதிரி இருந்திருக்கு அந்த இடத்துல. என்ன என்ன கபிலாசு கதைப்போம்.
அமரா
அப்போ ஒரு பாட்டியை நம்பி போய் அங்கே பாட்டியில் பாட்டின்ற பேத்தியான்ன்றது. அங்கே டீ இல்லை, டீ குடிக்காம உஷாரா. இப்போ ஒரு சின்ன கடை ஒன்று காண்டுறான். அதே அந்த சின்ன கடையில் நாட்டமே நான் தெரியல. அதனால அந்த சின்ன கடையில் கண்டா நாட்டம் இருக்கு. உண்டிய இல்லை வீடியோ, உண்டிய இல்லை வீடியோ, நீ தான் கேட்க வரும்.
ஆ ஓ
இதை உள்ள போடுறா, அதை உள்ள அது பெண் மாதிரி போட்டு கொடுத்துருக்கிறாங்க.
இங்கே அப்படி வடியா இருக்கட்டும், ஸ்டைலா இருக்கட்டும்.
ஏ டீ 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 இருக்கு.
எடு. ஆ நல்ல சாப்பாடா வச்சிருக்கு.
தேவையில்லை, டீ தேவையில்லை. இது என்னது இது? டீ தோசை என்ன வேணும்?
இல்லையா?
டீ இல்லையா உங்களுக்கு?
தோசை இருக்கு, இடியாப்பம் இருக்கு, பூரி இருக்கு. என்ன வேணும்?
என்னனாலும் ஓகே. ஆனா
ஆ
ஆ எல்லாம் ஓகே.
எல்லாம் ஓகே. எல்லாமே
இடியாப்பம் சாப்பிடுவோமா?
பாருங்க, சின்ன கடையில் இருக்கிற சாமான் வீட்டை சமைச்சு கொண்டு, வீட்டை சமைச்சுதா இது நல்லா இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கும்.
இல்லாட்டி பூரி சாப்பிடுவோமா?
அப்போ ஒன்றில் ஒன்று தாங்க
இடியாப்பத்துல 5 வைங்க. 5 எத்தனை இடியாப்பம் வைக்கணும் நீங்க? அதை தாங்களா?
தாங்க போய் தடுப்போம் சாப்பிடுது.
10 இடியாப்பம் தாங்க.
என்ன அபிலாஷ்
ஆனா நல்ல குட்டி கடை ஒன்று ஒன்று.
பாத்தி அந்த கண்ணுக்கு இந்த இவ்வளோ அதுக்குள்ளே இந்த கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு.
என்ன பின்னால பஞ்சு மாதிரி கிடக்கு. எப்படி இந்த சங்கிலி புதுசா வாங்கினேன்?
நல்ல பையன்
ஸ்டைல்.
அசல் சாமான். அபிலாஷ் இந்த கண்ணுலேயே போயிருந்தோம் தான் தேடிக்கொண்டு இது
இங்கே கவிலாசம் சங்கிலி தான் வச்சுக்கிறான்.
பிராண்ட்
பிராண்ட் எப்படி
எதுவும் சொல்லுங்க அபிலாஷ். அது
விற்க போகிற வேணுமே?
இந்த வாங்கினான்.
1 லட்சம்.
கதையை சொல்லுங்க.
ஆத்தியெல்லாம் நாங்கள் இங்கே
டீ கொஞ்சம் புகை வேறு தானே, அது கடையில் புகை வருதா? அதை விடு.
அது கடையில் அந்த போக வருது.
அங்கே நேரம் புகை வேற, டீ வருது.
யா இல்ல
உனக்கும் அப்படியே டீ குடிக்காது. இதுக்கே போடுங்க மற்றதில்.
3 பேருக்கு வேணுமா?
ஆ
நல்ல இடியப்பம் போல என்ன கடலை கறியெல்லாம் போட்டு.
இந்த கைவிடாதுங்க கையை வை.
உங்களுக்கு என்ன பூரி வேணுமா?
ஆ பூரி இது தோசை தோசை தான்.
தோசை தாங்க, தோசை.
நான் வீடியோ எடுத்தா.
இது எடுத்த அப்புறம் வாரியோ நல்லா இருக்கு என்ன பார்க்கவே.
இந்த சோறும் பொத்தும் இனி வாங்கும். சோறு பொத்துண்டாயிரம்
ம்
பல்லு நோவு மீடியம் இதாகிட்டு தரஞ்சாமா இதுதான் சரி.
வந்து இடி சம்பல் பெருசா வார இல்லை என்ன.
அண்ணன் வீட்டை சேர்ந்து விற்குது. எங்க என்ன கடை? எங்க கடை உங்களோட கடை?
இது வீடா?
இடம் என்ன இடம் சொன்னா உங்களோட இடத்துக்கு என்ன
ஜாயில இல்லை இது.
ஆக்களுக்கு என்னன்னு சொன்னா தெரியும். ஜாலை இல்லையோ?
எங்கே இருக்கீங்க? யாழ்ப்பாணம்.
ஆ யாழ்ப்பாணம்.
ஜாலையில எங்க இருக்கண்டா தெரியும்.
இது வீட்டோட வச்சு விற்கிறாரா?
இல்ல இந்த இடத்தை என்னன்னு சொன்னா தெரியும் ஆக்களுக்கு.
இது ஜால ஜால போலீஸ் ஜால போலீஸ் போலீஸ்னு சொன்னால் விளங்கல.
ஜாலையில போலீஸ், ஜாலையில போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல
இட்லி போடுவா, பூரி போடுவா,
இட்லியே போடுங்க.
ரெண்டு போடுறேன்.
ஆ ஒரு பூரி வைங்க அப்படியே.
10 போடுவா.
பச்சை கலர் சம்பல்.
பச்சை கலர் சட்னி. வந்து நீங்களே கொழும்புக்கு சொல்றீங்க இல்லையா? கடைசி வரைக்கும் யோசிக்கணும்.
ஆட்டோ விற்க போகிறோம். வித்து போட்டு ஆள்
அந்த ஆட்டோ எங்க விற்கலாம்? ஆட்டோ எங்க விற்கலாம்?
இட்லிவா எடுக்கவா?
விற்க விற்க.
இந்த கியூ நம்பர் என்ன விலை போகும்? கியூஜி உங்க வேற கட்டி நல்ல ஒரு ஆட்டோ நிற்கிறதா இல்லை?
உங்களே யாரு?
பச்சை கலர் ஆட்டோ நிற்க வேற.
37 70 தான்.
ம்
ஆ ஒரு தோசை தாங்க ரெண்டு.
10 கிட்ட தாண்டவே எப்போ?
ஆ
10 கிட்ட தாண்டவே
10க்கு மேலே போகும் என்ன? 10 மேலே. ஆனால் இவ்வளோ கடைசி கொடுக்கலாம் கூட. ஆனால் ஊர்லாம் கொடுக்கலாமே நெஞ்ச விட.
இது குறைச்சி கொடுத்து வேண்டாம்.
ஒரு தோசை வாங்க, ரெண்டு தோசை.
அடியாப்பம்.
எவ்வளோ? வேற You don't know Tamil? No English? What is the reason, Mayor?
Tamil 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 பேசுங்க. தமிழ் தமிழ் தெரிஞ்சா தானே. இப்ப நீங்க அதிகாரி தானே.
Hey, Nippani, Tamil, what is the reason?
Tamil
பேசல பேசல Sinhala.
No, I don't know Sinhala. So I need to know what is the reason.
இந்த இப்ப
You stop. You stop me.
So what is the disobey sign? It means what is the wrong? What wrong we did? What wrong we did? How do I know? Yeah, what is the wrong? Let me know, like what is the wrong? You have to know.
License please.
No.
We do another.
சொந்த நிப்பாட்டு இல்லையாமா?
We can take a video, don't worry. You can take a video. That's the rule. I know the rule.
Video මොකද?
Sir, wait, wait, wait.
சொல்லு. ஆ
Sir, அண்ணன் சொல்லுங்க, ஸ்ரீலங்கால நாங்க வீடியோ எடுக்கலாம். எங்களோட சேஃப்டிக்கு நாங்க வீடியோ எடுத்து வச்சுப்போம், நாங்க அழிக்க மாட்டோம்.
என்ன வெக்கையோ?
நான் குளிச்சு நினைச்சோம், குளிச்சுட்டு
என்ன என்ன கிடக்கு? ஒவ்வொரு நாளும் பேசுற நீ என்ன?
அப்படி கேட்கப்படா. ஸ்ரீலங்கா அப்படி இருக்கு.
இல்ல இல்ல ஸ்ரீலங்கா இல்ல, இந்த இப்ப நாம அந்த இப்ப வந்த பிசினஸ் லெவல்.
நல்லா கிடக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. நல்லா தான் கிடக்கு, நான் பிடிச்சி தான் கிடக்கு. ஆனால் என்ன கால் நோவுது.
ஆ ஆ
ஏதோ சர்ப்ரைஸ் இருக்காண்டிய,
சர்ப்ரைஸ் இன்றைக்கு ஒன்றும் செய்யலாம் போச்சு. நாங்கள் வந்து நினச்சது ஒன்று வேறு,
ஆ
நடந்தது வேற உண்டு.
கதைச்சது
ஆட்டோ விற்கலாம்னு பார்த்தா ஆட்டோ விற்கலாம் போட்டது.
ஆட்டோ வேண்டுவாங்க மாதிரி தான் கிடக்குது. கதைக்கிறார்கள் இந்த கதையில பார்த்தா ஆட்டோ பண்ணுற விட அடுத்த விஷயம் பார்க்கணுங்க.
ஓ அப்படின்னு 15-20 லட்சம் போகும். என்ன
நாங்கள்
என்ன பிளேன் வாங்குறதா?
பிளைன் வாங்குறதும் பார்க்க தான் வேணும். என்னடா நல்லா அப்படியே மங்களது இல்லை.
இங்க ஒழுகுதடா அப்ப வர்ற ஐயண்டா ஆட்டோவை
எங்கே போகிறது? எழுதுன்னு எங்கே போகிறது? இப்போ எங்கே போகிறது?
எங்கேயா விடு.
எங்கே போகிறேன்னு சொன்னாலே விட நான் எங்கேயாவது விட கொண்டு சொல்றீங்க.
இந்த கடவுளை எங்கேயா விடடாப்பா. ஆட்டோ விட முதல் ஆட்டோ.
நம்ம அந்த இதை எப்படி ஆட்டும் காத்துக்கிறோம்.
ஓ ஒழுகு சரவணுக்கு இந்த இப்ப சரவணுக்கு எல்லாம் முடியல.
சலூனுக்கு விடுங்க, பேசியல் பண்ணணும்.
இப்ப எல்லாம் சரவணு கூட இல்ல வாய்ப்பு.
இங்கே கருத்து போனோம், பேசியல் பண்ணணும்.
ஏன் பேசி
டேய் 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 யாருடா செட் பண்ற? செட் பண்றான்
கடையில் போய் ஆள் செட் பண்ணி கொண்டிருக்கிறார்.
டேய் யாருடா செட் பண்றா? சிரிச்சு சிரிச்சு அங்க
யூடியூப்ல வேற வீடியோ வரும்.
நாளை யூடியூப்ல வீடியோ வரேன், கவனம்.